இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷலாக நான் செஞ்சது சாதம், அது கூட முட்டை, அதுக்கப்புறமா வெண்டைக்காய் குழம்பு. இந்த கார குழம்பு வச்சாலே வேலை ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும், நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். பத்து நிமிஷத்துலேயே வச்சிடலாம். எனக்கு வெண்டைக்காய் ரொம்பவே பிடிக்கும். அதனால் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் வெண்டைக்காய் குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காயை நல்லா கட் பண்ணிவிட்டு அதை ஒரு வாணலில் போட்டு வதக்கிக்கணும். அண்ட் இந்த குழம்பு வைக்கிறதுக்கு பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்தது குழம்பை தாளிக்கணும். அதுக்கு ஒரு வட்டாயை எடுத்து அடுப்பில் வச்சுட்டேன். வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டேன். அதுக்கு அடுத்தது கடுகு சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமா எப்போவுமே நான் வெந்தயம் போட்டு வைப்பேன். ஆனால் இன்றைக்கி வெந்தயம் போடுறதுக்கே மறந்துட்டேன். சீக்கிரமாக வேலையை முடிக்கணுன்ட்டு அவசர அவசரமாக செஞ்சேன். அதனால் வெந்தயம் போடவே இல்லை. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே பூண்டு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த ஆனியனையும் சேர்த்துக்கிட்டேன். ஆனியன் நல்லா வதங்கி பொன்னிறமாக ஆனதும் அதில் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். சில பேர் வெண்டைக்காய் குழம்புல தக்காளி போடாமல் வைப்பாங்க. ஆனால் நான் எப்போவுமே தக்காளி போட்டு தான் வைப்பேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். இதை செஞ்சிட்ருக்கும் போதே பக்கத்து அடுப்பில் வெண்டைக்காய் வதக்கிட்டு இருந்தேன். அந்த வெண்டைக்காய் வதங்கினதுமே அதை நிறுத்திட்டேன். அதுக்கப்புறமா உப்பு, மஞ்சள் தூள் ரெண்டும் சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டேன். தக்காளி நல்லாவே வதங்கி வந்ததுமே வெண்டைக்காயை அதில் சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது அதில் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். நாங்கள் எப்போவுமே குழம்பு மிளகாய் தூள் அரைச்சி வச்சு தான் யூஸ் பண்ணுவோம், தனித்தனியாக யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்கப்புறமா மிளகாய் தூள் வதங்கினதுமே தண்ணி ஊற்றிட்டேன். ஏற்கனவே புளி ஊற வச்சுருந்தேன். அந்த புளியை வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் கரைச்சி ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி குழம்பு கொதிக்க விட்டுட்டேன். அதில் கொஞ்சமாக லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழையும் தூவி விட்டுக்கிட்டேன். சாதம் வச்சு முட்டை வச்சு குழம்பு ஊற்றி ஒரு வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் எடுக்கலை, பசி எடுத்துச்சா, அதனால் சாப்பிட்டுட்டேன். மறந்தே போயிட்டேன் வீடியோ எடுக்க. இந்த குழம்பை நீங்கள் மேக்ஸிமம் பத்து நிமிஷத்துலேயே பண்ணி முடிச்சிடலாம். ரெடி பண்ணிட்டீங்கனாலே கொஞ்ச நேரத்துலேயே குழம்பு வச்சிட முடியும். கொதிச்சு வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் அது மாதிரி டைம் எடுக்கும். அது மாதிரி கொதிச்சு வந்ததுமே ஊற்றி சாப்பிட வேண்டியதாக. இன்றைக்கி நான் வச்ச குழம்பு சூப்பராக இருந்தது. இதுக்கு முட்டை காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருந்தது. உங்களுக்கு வெண்டைக்காய் காரம் குழம்பு பிடிக்கும்னாக்கா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.